ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமதில் Diwali saree கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்கு. சூப்பர்னு சொல்ல வேறு லெவல்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இந்த எங்கள் வீட்டில் மரம் இருக்குனால அணில், கிளி, குருவி, புறா, மைனா எல்லா சவுண்டு வீடியோவில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் மாடல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், கரும்புளூ சீக்வன்ஸ் ஒர்க்ஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 2056 ரூபா. ஜிக் ஜாக் மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஜிக் ஜாக் போட்டு இடையில டைமண்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் தான். இந்த பார்த்தீங்களா, சாரி கொஞ்சம் இது மாதிரி வரும், ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா இடைக்கு இடைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார், இந்த ஜிக் ஜாக்கு அந்த டைமண்ட் ரெண்டும் இடுப்பில் சுருட்டுறதுல வராது, கீழே மட்டும்தான் ஒரு முட்டி அளவுக்கு. நெக்ஸ்ட்டு அது கைக்கு மட்டும் டிசைன் வரும். அந்த சீக்வன்ஸ் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அது கைக்கு மட்டும்தான் வரும். இந்த கலர் தான், ப்ளூ கலர் தான். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் 2056. நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா கடையும் நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணுறப்ப இது கம்மியாக தான் இருக்கும். எப்பயும் சொல்லுறது, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed சொல்லலாம். இது எல்லாமே ஒர்க் வச்ச சாரி தான். இப்போ பார்த்தீங்களா ப்ளூ வந்து பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா 1355. இந்த ரெட்டு 908. இதெல்லாம் ஒர்க் வச்ச அந்த ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, கொடி கொடியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ தனியாகவே கொடுத்துறாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ வந்து இடையிலே வந்து கொடுத்து விட்றாங்க. நம்ம வந்து ஒரு ரெட்டு கலர் ஒர்க் வச்ச சாரி பார்க்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா தொங்க விட்டுருப்பாங்க எல்லோ கலரில். இந்த சாரி பார்த்தீங்களா, இப்போ ப்ளூ கலர் சீக்வன்ஸ்க்கு வந்து ப்ளூ கலரில் ப்ளெயினாக ப்ளவுஸ் வரும், பார்டர் மட்டும் இந்த சீக்வன்ஸ் வரும். இது எல்லாமே இப்போ தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன் தான். வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகாக இருக்குது. குவியெல்லாம் குவிஞ்சு கிடக்கும். ஏன்னா இங்கே வந்து மெட்டீரியல் நல்லா இருக்கனால எல்லாம் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்த ஹோல்சேல் ரேட்டு இந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடல் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ரெட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கட் ஒர்க் சாரின்னு சொல்லுவாங்க, ஒர்க்லேயும். ஏன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கையா மிஷினால் கட் பண்ணி கட் பண்ணிருக்கும் டிசைனு. அதில் ரெட்டு பிங்க்கு, நான் ரெட்டே காட்டுறேன், ரெட்டு பிங்க்கு. இதில் எது நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டை காட்டுப்பான்னு சொல்லி காட்டினாங்க எடுத்து. இது ஒர்க் வச்சது. அதே ஒர்க் சாரிலே கட் ஒர்க் வச்சது 1800 ரூபா. இதில் கலர்ஸ் இருக்குது. அந்த ரோல் அடிக்க வச்சு தானே அதுதான். அந்த போட்டுக்கிற ரேட்டில் கம்மியாக தான் இருக்கும் பாருங்கள். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய thanks. Like மட்டும் இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுங்க. லைக் கொடுத்தோன்னா ஹைக்குன்னு சொல்லி ஒன்று வரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் வரும். அப்போ தான் வந்து லைக் எங்களுக்கு சொல்லும். அந்த மாதிரி லைக் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுங்க. இது பிளெயினாக வரும் ப்ளவுஸ். இது வந்து கழுத்துக்கும் கைக்கும் நெக் டிசைன் பின்னாடி வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு கைக்கும் கழுத்துக்கும் வந்தது.
இதில் கலர்ஸ் நீங்களே பார்த்தீங்கன்னா எல்லோ ஹேங் பண்ணியிருந்தாங்க. மற்ற எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த சாரீ டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதே நீலேருந்து முட்டிலேருந்து உங்களுக்கு கீழே ஃபுல்லாக டிசைன் வரும். அது சொல்கிற இடத்துல டிஸ்டர்ப் பண்ண சொல்லி அங்கெல்லாம் இருக்காது. முந்திலையும் டிசைன் வரும். ரொம்ப அழகாக இருக்குது. டைம் இல்லாதவங்க பார்க்குறதுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். டைம் இருக்குங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். இதில் இல்லாத அதில் இருக்கும், அதில் இதில் இருக்கும். அதை மிஸ் பண்ணிடுறீங்கன்னா பார்த்துங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கட் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்ட்டி வியர் ரிசப்ஷன் கட்டுற மாதிரி தான். தீபாவளிக்கும் கட்டலாம். அந்த மாதிரி தான் ஒர்க் வச்சு என்ன கொஞ்சம் ரேஞ்ச் வேணால் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேலைப்பாடு இருக்குது பார்த்தீங்களா இல்லாதனால. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இன்னும் இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்ருங்க. என்னென்ன கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். அழகாக இருக்கும். இந்த சாரிலாம் கட்டினீங்கன்னா ஸ்லிம்மாக காட்டும் உங்களை. ஏன்னா வெயிட்டாக கட்டாத, உடம்போடு ஒட்டிக்கணும். ஆனால் பார்டர் மட்டும் கொஞ்சம் தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நம்ம பின் வச்சு குத்துறோம்ல அப்போ. கலர்ஸ் எல்லா கலரும் நல்லா டார்க் கலர் தான். கேமரா நல்லாவே தெரியும். அந்த மாதிரி கலர் தான் ஃபுல்லாக. மேலே பார்த்து எல்லாமே எப்படி தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிங்க்கு, ப்ளூ இன்னும் செல்ஃபில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி டார்க் கலர் நிறைய இருக்குது. நானும் கொஞ்சம் பிஸியாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ண டைம் வேறு ஆகி போயிடுது. கலர் அழகாக இருக்குல்லங்க, எல்லா கலருமே நல்லா இருக்குல்ல. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரிய முடிய கலெக்ஷன் இருக்குது. நிறைய பேர் குட்டீஸ் வீடியோ போடுங்க போடுங்கன்றீங்க. அது நம்ம இந்த செக்ஷனில் எடுக்கிறதுக்கே டைம் ஆகி போயிடுது. அப்புறம் எங்கிட்டு போய் குட்டீஸில் எடுக்கிறது, திரும்பி இங்கிட்டு வந்துடும் நாங்கள். அதுவும் குட்டீஸ் இதெல்லாம் போடுறதுக்கு 1008 ரூல்ஸ் வர போட்டிருந்தேன் நான் முதல்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுன்னு நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ வேறு ஏஐ போட்டு விட்டு தொட்ட தொண்ணூறுக்கு ஒரு இதை போட்டு விட்டு போயிடுவாங்க. நம்ம வேலையவே நிப்பாட்டி விட்டுருவாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்து தான் போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டிருந்தேன் ரிஸ்ட்ரிக்ஷன், குட்டீஸ் வீடியோ போட்டு எந்த மாதிரி போடணும்னு சொல்லிட்டு. அதனால் நான் மேக்ஸிமம் போடுறதில்ல. ஃபஸ்ட்டு போட்டுருப்பேன். அந்த குட்டீஸ் வீடியோ தனியாக செப்பரேட் பண்ணிட்டோம் ப்ளேலிஸ்ட் போட்டு. அது மாதிரி இப்போ அதில் போட்டோம்னா அதுக்கு ஒரு இது ப்ராப்ளம் வரும் எங்களுக்கு. என்ன காய்ஸ், இன்றைக்கி தீபாவளி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்லதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.